அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வருடம் புனித ஹஜ்ஜுடைய பயணத்தில் அதிகமான மக்கள் மரணிச்சதாக பரவலாக தகவல்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 1300 சொச்சம் பேர் மரணிச்சதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. வல்லவன் அல்லாஹ் மரணிச்ச அத்தனை பேருக்கும் அல்லாஹ் கருணை காட்டுவானாக, சொர்க்கத்தை நசீபாக்குவானாக, அவர்களுடைய குடும்பங்களுக்கு அல்லாஹ் ஆறுதலை கொடுப்பானாக. அதனுடைய உண்மை தன்மையை விவரிக்கக்கூடிய நேரத்தில் சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய உண்மையான கருத்து என்னவென்றால், மரணிச்ச அந்த 1300 சொச்சம் பேரில் கிட்டத்தட்ட 83 வீதமானவர்கள் ஹஜ்ஜிக்குண்டான அங்கீகாரம் பெறாமல், அவங்களுக்கு வசதியான தங்குமிடங்கள் இல்லாம, ஓய்வெடுப்பதற்குண்டான இடங்கள் இல்லாம, அவங்க வெப்பநிலை அதிகமாக இருந்த இந்த காலத்துல 48, 49, 50 போன்ற டிகிரிகள் வெப்பநிலை இருந்த காலத்துல அந்த வெப்பங்களுக்கு கீழாலேயே நீண்ட தூரங்கள் நடந்து சிரமப்பட்டு, அதே போல அதுல அதிகமானவர்கள் முதியவர்கள், அவங்களுக்கு ஏற்கனவே நாட்பட்ட நோய்கள் அவர்களுடைய இறப்புக்கு காரணமாக இருந்து, இந்த வெப்பங்கள் அதே போல போதிய வசதி அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் வந்ததுனால தான் அந்த மரணங்கள் ஏற்பட்டதாக சவுதி அரசாங்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே எங்களுக்கும் தெளிவாக விளங்கி கொள்ள இயலும். எங்களோட நாட்டிலிருந்தும் அதிகமானவர்கள் ஹஜ்ஜிக்கு போனாங்க. அதில் ஒருவர் தான் மரணிச்சிருந்தார். எங்களோட நாட்டில இருந்து கிட்டத்தட்ட 19 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் என்று பல லட்சங்கள் செலவழிச்சு போனாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு ஏசி ரூம், ஹோட்டல்ஸ் எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கப்படும். பூரண அங்கீகாரத்தோட போனாங்க. அதனால மரணங்களுடைய விகிதாசாரம் ஆகவே குறைவு. எனவே இதனிலே இந்த மரணங்களிலே நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் இதுதான். இறைவனுடைய நாட்டம், மௌத்துன்றது பொது நியதி, வல்லவன் அல்லாஹுடைய ஏற்பாட்டில் நடந்தே ஆகும். ஏதோ வல்லவன் அல்லாஹ் அந்த பூமியிலே அவர்களுக்கு அந்த மரணத்தை வைத்திருக்கிறான். இறந்த அந்த குடும்பங்களோடு தொடர்பு கொண்டு சவுதி அரசாங்கம், அந்த குழு, ஏற்பாட்டு குழு அவர்களை மக்கமா நகரிலே அடக்கம் செய்திருக்கிறார்கள். எனவே இதனுடைய வரக்கூடிய பொய்யான தகவல்களை நாங்கள் நம்பாமல் இந்த உண்மையான தகவல்களை அதிகமாக சமூகத்திலே பரப்புவோம். சமூகத்துக்கு உண்மையான தகவல்களை தெரிவிப்போம். வல்லவன் அல்லாஹ் எங்களுக்கும் அந்த புனித ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.